Harry Potter and the Deathly Hallows Chapter 26 Part 1 Gringotts. அவங்க பிளான்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. அவங்களோட ப்ரிப்பரேஷன்ஸையும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அந்த காட்டேஜில் இருக்கிற அந்த சின்ன பெட்ரூமில் அங்கே இருக்கிற மேண்டில் பீஸ் மேலே ஒரு குட்டி பாட்டிலில் ஒரு நீளமான தலைமுடி இருக்கும். நல்லா கருமை நிறத்து தலைமுடி இருக்கும். ஹெர்மாயினி மேல்ஃபாய் மேனரில் போட்டிருந்த அந்த ஸ்வெட்டர்லேருந்து எடுத்த தலைமுடி. நீ அவளோட மந்திரக்கோலை தான் யூஸ் பண்ணணும் ஹெர்மாயினி, அப்படின்னா தான் அவங்க உன்னை நம்புவாங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அந்த மந்திரக்கோலை தொட்டா அந்த மந்திரக்கோல் ஹெர்மாயினியை கொத்த போகிற மாதிரியும் கடிக்க போகிற மாதிரி தான் ஹெர்மாயினி அந்த மந்திரக்கோலை பார்த்துட்டு இருக்கும். ரொம்ப பயந்து போய் தான் அதை கையில் டச்சே பண்ணும். எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப அமைதியாக சொல்லிட்டு இருக்கும். எனக்கு இதை பார்த்தாலே பிடிக்கல, இதை பார்த்தாலே ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரியே இருக்குது, இது எனக்கு ஒழுங்காகவும் ஒர்க் ஆக மாட்டேங்குது, இது ஏதோ அவளை மாதிரியே இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி அந்த பிளாக் த்ரான் மந்திரக்கோலை யூஸ் பண்ணிட்டு இருந்தபோது அது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைல்ல, அது அவனுக்கு ஒழுங்காகவே ஒர்க்கும் ஆகலை. ஆனால் ஹெர்மாயினி ஹாரியை இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும், நீ அதை வச்சு ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும்னு. இப்படி தானே இருந்திருக்கும் அப்போ எனக்கும் அப்படி இருந்தால் ஹாரி இப்போ யோசிப்பானா. ஆனால் அதே அட்வைஸை திரும்ப ஹெர்மாயினிக்கு போட வேணாம் அப்படின்னு அவன் வாயை மூடிப்பான். அந்த கேரக்டரில் நீ இருக்கிறதுக்கு இந்த மந்திரக்கோள் உனக்கு ஹெல்ப் பண்ணும், இது என்னெல்லாம் பண்ணியிருக்குன்னு நீ யோசிச்சு பாரு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அதுதான் என்னோட பாயிண்டே அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்கும். இந்த மந்திரக்கோள் தான் நெவிலோட அம்மாவையும் அப்பாவையும் டார்ச்சர் பண்ணியிருக்கு, அண்டு வேற யார் யாரை என்ன பண்ணுச்சுன்னு கூட எனக்கு தெரியல, இந்த மந்திரக்கோள் தான் சீரியஸை கொன்னுச்சு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாரி இதை யோசிக்கவே இல்லை. அவன் கீழே குனிஞ்சு அந்த மந்திரக்கோலை பார்ப்பானா, அதை இப்போ அவனுக்கு ரெண்டாக உடச்சி போடணும் போல தோணும். அந்த இப்போ அவங்க இருக்காங்களே அந்த ரூமில் இருக்கிற செவரில் தான் கிரிஃபண்டோர் வாழை தொங்க விட்டுருப்பாங்களா, அதை எடுத்து இப்போ அவனுக்கு அந்த மந்திரக்கோலை ரெண்டாக வெட்டணும் போல தோணும். நான் என் மந்திரக்கோலை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப நொந்து போய் இப்போ சொல்லிகிட்ருக்கோம். மிஸ்டர் ஆலிவாண்டர்கிட்ட எனக்கும் இன்னொன்று ஒரு மந்திரக்கோலை செய்ய சொல்லியிருக்கணும் அப்படின்னு அதை சொல்லிகிட்டு இருக்குமா. ஏன்னா அன்னைக்கு மார்னிங் தான் லூனாக்கு மிஸ்டர் ஆலிவாண்டர் புது மந்திரக்கோலை செஞ்சு அனுப்பிச்சி வச்சிருப்பாரா, அதோட கேபபிலிட்டிஸை தான் லூனா வெளியில் நின்று டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். வெளியில் கார்டனில் நின்று டீன் அதை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா டீனும் அவனோட மந்திரக்கோலை ஸ்நாச்சர்ஸ் கிட்ட மிஸ் பண்ணியிருப்பானா, ஸோ அவன் அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். ஹாரி இப்போ அங்கே இருக்கிற ஹாத்ரான் மந்திரக்கோலை பார்த்துட்டு இருப்பானா, டிராகோ மால்ஃபாயோட மந்திரக்கோள் இருக்குல்ல அதை பார்த்துட்டு இருப்பானா. அவனுக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவனுக்கு இது நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்கும் இந்த மந்திரக்கோள். ஹெர்மாயினிக்கு ஏன் பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோள் ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா ஆலிவாண்டர் அந்த மந்திரக்கோளோட அந்த சீக்ரெட் ஒர்க்கிங்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பார்ல இவங்க கிட்ட. ஹெர்மாயினி சப்போஸ் பெலாட்ரிக்ஸ் கிட்ட இருந்து ஃபோர்ஸ் பண்ணி அதை பிடுங்கிட்டு வந்துருந்துச்சுன்னா ஹெர்மாயினிக்கு கண்டிப்பாக அது ஒர்க் ஆயிருக்கும். ஆனால் இங்கே ஹாரி தானே மால்ஃபாயோட மந்திரக்கோளெல்லாம் பிடுங்கிட்டு வந்தான், அதனால தான் மால்ஃபாயோடது ஹாரிக்கு ஒர்க் ஆகுது இப்போது. இதை நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றைக்கி மால்ஃபாய் மேனரில் நடந்த சண்டையில் இவனுங்க குழப்பி அடித்து மந்திரக்கோலை பிடுங்கிட்டு வந்திருப்பானுங்களே, ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். நான் திரும்பவும் கூட சொல்கிறேன், ஏன்னா அந்த மந்திரக்கோலை இவனுங்க பிடுங்கிட்டு வந்தது தான் ஒரு மிகப்பெரிய வேலையை இந்த கதையில் பார்த்து விடும். அதனால் ரான் வேர்ம்டைல் கிட்டேருந்து பீட்டர் பெட்டிக்ரூ கிட்டேருந்து பிடுங்கிட்டு வந்த மந்திரக்கோள் வச்சு பெலாட்ரிக்ஸை பார்த்து எக்ஸ்பிலியார்மஸ் ஸ்பெல்ல போடுவான். ஸோ பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோள் பறந்துரும், அதை ஹாரி பிடிச்சிருவான். அப்படி தான் பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோள் ஹாரி கைக்கு வரும். மால்ஃபாயோட தான் இவன் ஃபோர்ஸ் பண்ணி பிடுங்கிட்டு வருவான் மால்ஃபாய் கிட்ட இருந்து. அதில் என்ன கன்ஃபியூஸ் ஆகும்னா, அன்னைக்கு பெலாட்ரிக்ஸ் அதோட கத்தியை ஹெர்மாயினியோட தொண்டையில் வச்சிரும். அப்போ என்ன சொல்லும்னா, ஒழுங்காக நீங்கள் ரெண்டு பேரும் அந்த மந்திரக்கோலை கீழே போடுங்கன்னு சொல்லும். Which means ரான் கிட்ட இருந்த அந்த வேர்ம்டைலோட மந்திரக்கோலையும் ஹாரி கிட்ட இருந்த பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோலையும் கீழே போட சொல்லும். ஸோ அவங்க ரெண்டு பேருமே அந்த மந்திரக்கோலை கீழே போடுவாங்க. டிராக்கோ வந்து அந்த மந்திரக்கோலை எடுத்துகிட்டு வர சொல்லுமா. டிராக்கோ அவன்கிட்ட ஒரு மந்திரக்கோள் இருக்கும். இந்த ரெண்டு மந்திரக்கோலையும் அவன் எடுத்துகிட்டு போவான். அடுத்து ஒரு சண்டையில் தான் ஹாரி டக்குன்னு மால்ஃபாய், டிராக்கோ மால்ஃபாய் கையில் இருந்த அந்த மூணு மந்திரக்கோலையும் பிடுங்கிடுவான். பிடுங்கி கூட கிரே பேக்கை பார்த்து ஸ்பெல் போடுவான்ல. ஸோ அந்த பிடுங்கிட்டு அவனுங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவானுங்க. ஸோ இவன் ஃபோர்ஸ் பண்ணி தான் மால்ஃபாய் கையில் இருக்கிற மந்திரக்கோலை பிடுங்குவான். அதனால தான் மால்ஃபாயோட மந்திரக்கோள் இவனுக்கு சாதகமாக இப்போ திரும்பிடும். இவங்க இருந்த அந்த பெட்ரூமோட டோர் ஓப்பன் ஆகுமா பார்த்தா கிரிப்புக்குள்ளே வந்துட்டுருப்பாரா. ஹாரி டக்குன்னு அங்கே இருக்கிற வாள் எடுத்து அவனோட பக்கத்தில் வச்சிருவானா. அதை ஏன்டா பண்ணோன்னு அவன் உடனே ரெக்ரெட்டும் பண்ணிடுவான். ஏன்னா கிரிப்புக்கு அதை பார்த்துருவார் அவன் அந்த மாதிரி செய்கிறத. ஏன்னா அவர் கரெக்டாக உள்ளே வந்தோடனே இவன் அந்த வாள் எடுத்து அவன் பக்கத்தில் வச்சான்ல. ஸோ இந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுன்றதுக்காக அவன் இப்போ வேக வேகமாக பேசிகிட்டு இருப்பான். லாஸ்ட் மினிட் ஸ்டஃப் எல்லாத்தையுமே செக் பண்ணிகிட்ருக்கோம் கிரிப்புக்கு. பில் கிட்டேயும் ஃப்ளோர் கிட்டேயும் நம்ம எல்லோரும் நாளைக்கு கிளம்புறோன்னு சொல்லிட்டோம். அண்ட் நாளைக்கு காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சுலாம் எங்களை வழி அனுப்ப வேணாம்னு சொல்லிட்டோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. இந்த விஷயத்தில் இவங்க எல்லாருமே ரொம்ப ஃபேர்மாக இருப்பாங்க. ஏன்னா ஹெர்மாயினி இங்கேருந்து கிளம்பும் போதே பெலாட்ரிக்ஸாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி தான் இங்கேருந்து கிளம்ப போகுது. பில்லுக்கும் ஃப்ளருக்கும் இவங்க எக்ஸாக்டாக என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே நினப்பாங்க. இவங்க மூணு பேருமே நினப்பாங்க. அண்ட் திரும்ப இங்கே ரிட்டர்ன் வரமாட்டோன்ற விஷயத்தையும் இவங்க மூணு பேருமே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்களா. பெர்கினோட அந்த பழைய டென்ட்டை இவனுங்க மிஸ் பண்ணிட்டானுங்களே ஸ்நாச்சர்ஸ் கிட்ட. ஸோ பில் இவங்களுக்கு வேற ஒரு டென்ட்டை கொடுப்பானா, அதை ஹெர்மாயினி வாங்கி அதோட பீடட் பேக்குள்ளே வச்சுக்கும். இவ்வளோ நடந்த விஷயத்துலையும் ஹெர்மாயினி அந்த பீடட் பேக்கை ஸ்நாச்சர்ஸ் கிட்ட தொலைச்சிருக்கவே தொலைச்சிருக்காது. ஏன்னா டக்குன்னு அந்த பேக் எடுத்து ஹெர்மாயினி அதோட சாக்ஸ்குள்ளே ஒளிச்சு வச்சிரும், திணிச்சிரும் நல்லா. ஸோ அது அவங்கக்கிட்ட அது மாட்டியிருக்கவே மாட்டியிருக்காது.
ஹாரிக்கு கண்டிப்பாக நம்ம பில், ஃப்ளர், லூனா அண்ட் டீனெல்லாம் மிஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீட்டில் இவ்வளோ நாளும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தாங்களே, ஒரு வீடுன்னு இருந்துச்சு, அதுக்குள்ளே நல்லா தங்கிட்டு கம்ஃபர்டபுளாக தானே இருந்தாங்க. ஸோ இப்போது இவங்க இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாங்கன்னா இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது. அதே சமயம் இந்த வீட்டில் இருக்கிற அந்த ரொம்ப குட்டியான இருட்டான பெட்ரூமில் உட்காந்துட்டு யாரும் கேட்டுறாத மாதிரி இவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கிறது. முக்கியமாக என்னென்னா கிரிப்புக்கு அவனால் சமாளிக்கவே முடியாது. அவரை எப்படா ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்ற மாதிரி தான் ஹாரிக்கு தோணிட்டு இருக்குமா. ஆனால் அந்த வாளை ப்ரிசைஸாக இவர்கிட்ட எப்போ கொடுக்க போகிறாங்கன்றதே இவங்களுக்கு தெரியல. அது இன்னும் அவங்க டிசைடே பண்ணலை.
ஹாரியை, ரானை, ஹெர்மாயினியையும் அந்த ரூம்குள்ளே அவர் தனியாகவே விட மாட்டார். ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் மட்டும்தான் அவங்க தனியாக இருக்கிற மாதிரி இருக்குமா. ஸோ இவங்க 3 பேர்னாலையும் ப்ரைவேட்டாக பேசிக்கவே முடியாது அந்த வாளை அவர்கிட்ட எப்படி கொடுக்க போகிறோன்ற விஷயத்தை பற்றி. அன்னைக்கு நைட்டு ஹாரினால சுத்தமாக தூங்கவே முடியாது. ஏன்னா நாளைக்கு இவங்க கிரிங்காட்ஸ்க்கு கிளம்ப போகிறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கு இவங்க போனாங்களா, அதுக்கு முன்னாடி நாள் நம்ம எப்படி ஃபீல் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஹாரி இப்போ யோசிச்சுட்டு இருப்பானா. அப்போ ரொம்ப டிட்டர்மினேஷனோட ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட தான் இருந்தான். ஆனால் இப்போ அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கும், என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ அப்படின்னு. கிரிப்புக்கு நம்ம என்ன ஃபேஸ் பண்ண போகிறோன்றது நல்லாவே தெரியும். நம்ம பிளானை கரெக்டாக போட்டிருக்கோம், எல்லாம் ஓகேவாக தான் இருக்கும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அவனே அவனுக்கு சொல்லி சமாளிச்சுட்டு இருப்பானா. அந்த ரூமில் தானே ரானும் படுத்து தூங்கிட்டு இருப்பான். அவன் உருண்டு உருண்டு படுத்துட்டு இருக்கிறது ஹாரி பார்த்துட்டு இருப்பானா. அவனாலையும் தூங்க முடியலன்றது ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அந்த ரூம் அவங்க டீன் கூட தானே ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஹாரினால ரான் கிட்ட பேசக்கூட முடியாது. இப்போ காலையில் 6 மணி ஆன உடனே தான் ஹாரிக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அந்த இருட்டில் அவங்க ரொம்ப அமைதியாக அவங்களோட ஸ்லீப்பிங் பேக்ஸ்லேருந்து வெளியில் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ரொம்ப அமைதியாக வெளியில் கார்டனுக்கு ஹாரியும் ரானும் வந்துருவாங்களா. அங்கே தான் கிரிப்புக்கையும் ஹெர்மோனியையும் மீட் பண்ணுறோன்னு அவங்க முன்னாடியே சொல்லி வச்சுருப்பாங்களா. கொஞ்சம் இருட்டாக தான் இருந்தது, லைட்டாக இருட்டாக இருந்தது. அப்போ தான் விடிஞ்சிட்டு இருந்தது. ஹாரி அப்படியே வானத்தை பார்ப்பானா, அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும், லைட்டாக காற்றடிச்சிட்டு இருக்கும். கொஞ்சம் கோல்டாக இருக்குமா, ரொம்ப இருக்காது. ஏன்னா மே மாதம் வந்துட்டனால. அந்த கிளிஃபில் கடல் அலை வந்து நல்லா மோதிட்டு இருக்குமா. அந்த சத்தத்தை நம்ம ரொம்ப மிஸ் பண்ண போகிறோன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. டாபியை புதைச்சிருக்க இடத்துல இப்போ லைட்டாக செடி வளர்ந்துட்டு இருக்குமா. இன்னும் ஒரு வருஷத்தில் இந்த இடம் ஃபுல்லாக நிறையா பூ பூத்துரும் அப்படின்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. இதை விட டாபியை புதைக்கிறதுக்கு நல்ல இடம் கிடச்சிருக்காதுன்னு ஹாரி இப்போ தான் அதை ரியலைஸே பண்ணுவான். ஆனால் அவனுக்கு இப்போ டாபியை இங்கே விட்டுட்டு போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், மனசெல்லாம் வலிக்கும். தன்னை அறியாமையே அவனோட கழுத்தில் தொங்க விட்டுருப்பான்ல அந்த குட்டி பவுச்சு, அதை அவன் டச் பண்ணிட்டு இருப்பானா. டாபி எப்படி நம்ம கிட்ட வந்தது? ஏன்னா அந்த கண்ணாடியில் தான் அவன் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருப்பான். டாபி அடுத்த செகண்டே அங்கே வந்துடும். யார் அதை அனுப்பிச்சி வச்சிருப்பா? நம்ம அந்த கண்ணாடியில் டம்பிள்டோரோட கண்களை தானே பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ஹாரிக்கு இப்போ தோணிட்டே இருக்குமா. கரெக்டாக அப்போது அந்த பேக் டோர் ஓப்பன் ஆகுமா. ரானும் ஹாரியும் திரும்பி பார்ப்பாங்களா. பார்த்தா பெலாட்ரிக்ஸ் லெஸ்ட்ரேஞ்ச் இவங்களை பார்த்து நடந்து வந்துட்டு இருக்கும். கூட கிரிப்புக்கு நடந்து வந்துட்டு இருப்பாரு. கிரிமால்டு பிளேஸ்ல இருந்து பழைய ரோப்ஸ்லாம் இவங்க எடுத்துட்டு வந்திருப்பாங்களா, அதை தான் இப்போ ஹெர்மாயினி போட்டுட்டு நடந்து வந்துட்டு இருக்குமா. அந்த ரோப்ஸோட பாக்கெட்குள்ள அதோட பீடட் பேக்கை சொருகிக்கிட்டே உள்ளுக்குள்ள வச்சுட்டே நடந்து வந்துட்டு இருக்குமா. ஹாரிக்கு நல்லாவே தெரியும் இது ஹெர்மாயினி தானு. ஆனாலும் ஹெர்மாயினியை பார்க்கும்போது அந்த பெலாட்ரிக்ஸ் லெஸ்ட்ரேஞ்சாக தானே அது நடந்து வந்துட்டு இருக்கு. அவனுக்கு அவ்வளோ வெறுப்பு, அவ்வளோ கோவம் வந்துட்டுருக்கும் அவளை பார்க்க பார்க்க. ஹாரியை விட ஹெர்மாயினி இப்போது நல்லா உயரமாக இருந்தது. அதுக்கு நல்ல நீளமான கருப்பு கலர் முடி இருந்ததா. அதோட ஒரு மாதிரி இருக்கிற கண்களை வச்சு ஹாரியை பார்த்து ரொம்ப லோவான வாய்ஸில், இவளோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருந்தது, அந்த கர்டி ரூட்ஸை விட ரொம்ப கேவலமாக இருந்தது. ஓகே ரான், இங்கே வா, நான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹெர்மாயினி மறந்துடாத, எனக்கு தாடி நீளமாக இருந்தால் சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா.
Oh for heaven sake Ron, இங்கே இப்போ ஹேண்ட்ஸமாக இருக்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது அப்படின்னு ஹெர்மோனி சொல்லிட்டு இருக்குமா. அதுக்கு இல்லை, அது என் வாயில வாயில போகுது, பட் என்னோட மூக்கு கொஞ்சம் குட்டியாக இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருந்தது, லாஸ்ட் டைம் பண்ணேன்ல அதே மாதிரியே பண்ண அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மோயினி எரிச்சலாக மூச்சு விட்டுட்டு அதோட வாய்க்குள்ளேயே ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இருக்குமா. ரானோட அப்பியரன்ஸை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்காக சொல்லிட்டு இருக்கும். அவனுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக ஃபேக்கான ஐடென்டிட்டி தான் கொடுக்க போகிறாங்க. பெலாட்ரிக்ஸ் ரான் கூட இருக்கிறனால அது ஒன்றே போதும் ரானை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ரானை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்களே. அதே சமயம் கிரிப்புக்கும் ஹாரியும் இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே இருக்க போகிறாங்க, மறைஞ்சு இருக்க போகிறாங்க. இதுதான் பிளானு. ஹெர்மாயினி அந்த ஸ்பெல்லை கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சிருமா. முடிஞ்சு. இவன் பார்க்க எப்படி ஹாரி இருக்கான் அப்படின்னு ஹெர்மாயினி ஹாரி கிட்ட இப்போ கேட்குமா. ரானோட தலைமுடி இப்போ நல்ல நீளமாகவும் வேவியாகவும் இருந்தது. அவனுக்கு நல்ல திக்காக ப்ரௌன் கலரில் இருக்கிற பியர்டும் தாடியும் மீசையும் இருந்தது. அவனோட கன்னத்தில் இப்போ ஒரு ஃப்ரெக்கிள்ஸ் கூட இல்லை. அவனோட மூக்கு நல்லா ப்ராடாகவும் குட்டியாகவும் இருந்தது. அவனோட ஐப்ரோஸ்லாம் நல்லா ஹெவியாக இருந்தது. வெல், அவன் என்னோட டைப் இல்லை, ஆனால் அவனுக்கு அது கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. சரி இப்போ நம்ம கிளம்பலாம் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அவங்க 3 பேரும் திரும்பி ஷெல் காட்டேஜை ஒரு தடவை பார்த்துப்பாங்க. தென் அவங்க அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த காட்டேஜை சுற்றி அவங்க ஃபிடேலியஸ் சாம் தானே போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வெளியில் போனாதான், இந்த பவுண்ட்ரிக்கு வெளியில் போனாதான் அவங்களால அங்கேருந்து டிஸாப்பரேட்டோ ஆப்பரேட்டோ பண்ண முடியும். ஸோ அதுக்காக அவங்க அங்கேருந்து நடந்துட்டுருப்பாங்க வெளியில். அவங்க அந்த பவுண்ட்ரியை விட்டு வெளியில் வந்தக்கப்புறம் இப்போ கிரிப்புக் பேசுவார். நான் இப்போ உன் மேலே ஏறிக்கணும் ஹாரி பாட்டர் அப்படின்னு அவர் சொல்வாரா. ஹாரி நல்லா கீழே குனிஞ்சு உட்காருவானா. அந்த காப்ளின் இப்போது ஹாரியோட ஷோல்டரில் ஏறி உட்காந்துக்குவாரு. ஹாரியோட கழுத்தை நல்லா அவனோட தொண்டையை டைட்டாக அவர் பிடிச்சிப்பார் அவரோட 2 கையையும் வச்சு. அவர் ரொம்பலாம் ஹெவியாக இல்லை, ஆனால் அவர் இப்படி ஏறி ஹாரியோட முதுகில் உட்காந்துட்டு அவனை நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தோட பிடிச்சிருப்பாரா. அதை ஹாரிக்கும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஹெர்மாயினி அதோட பீடட் பேக்குள்ளேருந்து இப்போ அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்கை வெளியில் எடுத்து இவங்க மேலே நல்லா போத்தி விடுமா. பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு நல்லா ஹாரியோட கால்லாம் தெரியுதான்னு செக் பண்ணிட்டு இருக்கோம். என்னால் எதையுமே பார்க்க முடியல, சூப்பர், வாங்க இப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுமா. அவங்க 3 பேரும் அங்கேருந்து டிசாப்பரேட் பண்ணுவாங்களா. ஹாரி அவனோட மைண்டுக்குள்ளே நல்லா அந்த லீக்கி கால்ட்ரனை ஃபுல்லாக யோசிச்சுப்பானா. நின்ன இடத்துல அவன் சுற்றுவானா. இப்போ அவங்க நல்லா அந்த இருட்டில் ஸ்பீடாக போயிட்டுருப்பாங்க. கிரிப்புக்கு ஹாரி எப்போ நல்லா டைட்டாக பிடிச்சிப்பாரு அவங்க டிசப்பரேட் ஆக ஆரம்பிச்சக்கப்புறம். அடுத்த செகண்ட் ஹாரியோட காலு ஒரு பேமெண்ட் மேலே நின்றுட்டுருக்கும். ஹாரி கண்ணை ஓப்பன் பண்ணி பார்ப்பானா. பார்த்தா அவங்க இப்போ சேரிங் கிராஸ் ரோட்ல நின்றுட்டு இருப்பாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் மகிழ்ஸ் போயிட்டு இருப்பாங்களா. லீக்கி கால்ட்ரன்ற ஒரு இன் அங்கே இருக்குன்றதே அவங்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் அவங்க எல்லாரும் போயிட்டு இருப்பாங்க. இவங்க 4 பேரும் இப்போ அந்த பார்க்குள்ள போவாங்களா. அங்கே மோஸ்ட்லி யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இன்னோட லேண்ட்லார்டு நம்ம டாம் இருக்கார்ல, பல்லே இருக்காதுல அவருக்கு. அவர் அந்த பாருக்கு பின்னாடி நின்றுட்டு கிளாஸஸ் எல்லாம் தொடச்சிட்டு நின்றுட்டு இருப்பாரா. அப்புறம் ரெண்டே ரெண்டு வார்லாக்ஸ் தான் அங்கே உட்காந்துருப்பாங்க தூரத்தில். அவங்க ஹெர்மோயினி உள்ளுக்குள்ளே வந்ததை பார்த்த உடனே குசு குசுன்னு அவங்களுக்குள்ள ரொம்ப அமைதியாக பேசிப்பாங்களா.
ஹெர்மாயினி அந்த பார் கவுண்டரை கிராஸ் பண்ணி நடந்து போகும்போது டாம் ஹெர்மாயினியை பார்த்து மேடம் லெஸ்ட்ரேஞ்ச் அப்படின்னு நல்லா பவ் பண்ணி சொல்வாரா. குட் மார்னிங் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அப்போது ஹாரி டாமோட ஃபேஸை பார்ப்பானா. அவர் ரொம்ப ஷாக் ஆகி ஹெர்மாயினியை பார்த்துட்டு இருப்பாரா. இப்போ அவங்க எல்லாரும் அந்த பாருக்கு பின்னாடி இருக்கிற அந்த குட்டி பேக்யார்டுக்கு வந்துருவாங்களா. நீ ரொம்ப பொலைட்டாக பேசுகிற ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி குசு குசுன்னு ஹெர்மாயினி காது கிட்டக்க சொல்லிட்டு இருப்பான். நீ எல்லா மக்களையும் அவங்க எல்லாரும் மட்டமானவங்கன்ற மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். ஓகே ஓகே அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துட்டு அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வாலில் செவரில் டேப் பண்ணுமா. அங்கே இருக்கிற செங்கல் எல்லாமே இப்போ மூவ் ஆக ஆரம்பிச்சு டயகன் அலிக்குள்ளே போகிறதுக்கு ஒரு பெரிய ஆர்ச்வே மாதிரி அங்கே ஃபார்ம் ஆகும். டயகன் அலியே ரொம்ப அமைதியாக இருக்கும். இப்போ தான் அங்கே இருக்கிற கடைகளெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஷாப் பண்ணுறது கூட அங்கே மோஸ்ட்லி யாருமே வந்திருக்க கூட மாட்டாங்க. ஹாரி ஃபர்ஸ்ட் டைம் டயகன் அலியை பார்த்ததுக்கும் இப்போக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். அங்கே நிறைய கடைகள் இப்போ ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா, அது எல்லாமே கம்ப்ளீட்டாக டார்க் ஆர்ட்ஸ்க்காகவே டெடிகேட் பண்ண மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற எல்லா கடைகளோட விண்டோஸ்லையுமே ஹாரியோட ஃபோட்டோ இருக்கிற போஸ்டர்ஸாக தான் ஒட்டி வச்சுருப்பாங்க. அதில் கேப்ஷன் அன்டிசைரபிள் நம்பர் 1 அப்படின்னு இருக்கும். அங்கே இப்போ நிறைய பீப்புள் அங்கே இருக்கிற கடைகளுக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்களா. ரொம்ப கிழிஞ்சு போன பழைய துணி போட்டுட்டு பார்க்கவே அவங்க டர்ட்டியாக இருப்பாங்க. அங்கே உட்காந்துட்டு அவங்க காசு கேட்டுட்டு இருப்பாங்க. நாங்கள் விசார்ட்ஸ் தான், எங்களுக்கு காசு போடுங்க அப்படின்னு காசு கேட்டுட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தவர் அவரோட கண்ணில் பேண்டேஜ் போட்டிருப்பாரா, அதில் ஃபுல்லாக அவ்வளோ ரத்தமாக இருக்கும். இவங்க அந்த தெருவில் இப்போ நடந்து முன்னாடி போயிட்டு இருக்கும்போது அங்கே உட்காந்துருக்குறவங்களாம், அதாவது அந்த காசு கேட்டுட்டு இருக்காங்களே, பிச்சை எடுத்துட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாரும் ஹெர்மாயினியை பார்ப்பாங்களா. அவங்க எல்லாரும் ஹெர்மாயினியை பார்த்து பயந்துட்டு இப்போ வேக வேகமாக அவங்களோட தலையில் இருக்கிற அந்த ஹூடை வச்சு அவங்களோட ஃபேஸ் எல்லாம் மறைச்சிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் அங்கேருந்து எவ்வளோ சீக்கிரமாக ஓட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக ஓடி போயிட்டுருப்பாங்க. ஹெர்மாயினி அவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்குமா. அப்போது அந்த கண்ணில் பேண்டேஜ் போட்டிருந்தார்ல ஒருத்தவர், அவர் இப்போ வேகமாக ஹெர்மாயினி முன்னாடி வந்து நின்று ஹெர்மாயினியை பார்த்து கையை நீட்டி என்னோட குழந்தைங்க அப்படின்னு அவர் பயங்கரமாக கத்துவார். அவரோட வாய்ஸ்லாம் ரொம்ப கிராக் ஆகி பயங்கர ஹை பிச்சுடாக இருக்கும். என் குழந்தைங்களை எங்க, அவன் என் குழந்தைங்களை என்ன பண்ணா, என்ன பண்ணா உனக்கு தெரியும், உனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சரியாக கத்துவாரா. நான் எனக்கு உண்மையாகவே அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு மாதிரி தடுமாறுமா. அவர் இப்போ ஹெர்மாயினி மேலே பாஞ்சு வந்து ஹெர்மாயினியோட தொண்டையை பிடிக்க வருவாரா. அடுத்த செகண்ட் அவர் நல்லா பின்னாடி போய் விழுந்துருவாரு. ரெட் கலரில் லைட் பயங்கரமாக ஃப்ளாஷ் ஆகும். என்னன்னு பார்த்தா ரான் இப்போ ஹெர்மாயினி முன்னாடி வந்து நின்று அவனோட மந்திரக்கோலை நீட்டிட்டு நின்றுட்டு இருப்பானா. அவன் தான் மந்திரம் போட்டிருப்பான். அங்கே இருப்பாங்களா ஆட்கள், அவங்க எல்லாரும் இப்போ அந்த சீனை விட்டு வெக்கேட் ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடிட்டு இருப்பாங்க. டயகன் அலிக்குள்ளே நம்மளோட என்ட்ரன்ஸ் இப்படியா இருக்கணும் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. பேசாமல் நம்ம வேற ஏதாவது பிளானை போடுவோம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே அங்கே இப்போ யாரோ கூப்பிட்டுருவாங்க.
ஏன் மேடம் லெஸ்ட்ரேஞ்ச் அப்படின்னு பின்னாடி இருந்த ஒரு சத்தம் வருமா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பான். கிரிப்புக்கு ஹாரியோட தொண்டையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இருப்பாரு. பார்த்தா அங்கே நல்லா ஒல்லியாக உயரமாக இருக்கிற ஒரு விசார்ட் நின்றுட்டுருப்பாரா. அவரோட தலையில் நல்லா புஷ்ஷியாக இருக்கிற கிரே கலர் ஹேராக இருக்கும். அவரோட மூக்கு நல்லா நீளமாகவும் ஷார்ப்பாகவும் இருக்கும்.
அது டிராவர்ஸ் அப்படின்னு அந்த காப்ளின் ஹாரியோட காதில் குசு குசுன்னு சொல்வாரா. அப்போது ஹாரிக்கு டிராவர்ஸ்னா யாருன்னு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
ஆனால் அதுக்குள்ளே அங்கே ஹெர்மோயினி நல்லா நிமிர்ந்து நின்றுட்டு ரொம்ப ஒரு மாதிரி திமிரா பேசும். அண்ட் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அது கேட்குமா. டிராவர்ஸ் அப்படியே நின்றுவானா. பார்க்குறதுக்கு ரொம்ப அஃபண்ட் ஆகி போன மாதிரி அவன் நின்றுட்டு இருப்பான். அவனும் ஒரு டெத் ஈட்டர் தான் அப்படின்னு கிரிப்பு குசு குசுன்னு ஹாரியோட காதில் வேக வேகமாக சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி ஹெர்மோயினி பக்கத்தில் போய் நின்றுட்டு அதோட காதில் ரொம்ப அமைதியாக சொல்லிட்டு இருப்பான். நான் சும்மா உங்களை க்ரீட் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டேன், ஆனால் உங்களுக்கு என்னை பார்க்க பிடிக்கலன்னா அப்படின்னு டிராவர்ஸ் கூலாக பேசிகிட்டு இருப்பானா. ஹாரி இந்த வாய்ஸை இப்போ ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான். ஜெனோஃபிலியஸ் வீட்டுக்கு வந்திருந்தான்ல அந்த டெத் ஈட்டர், அதில் ஒருத்தவன் தான் அந்த டிராவர்ஸு. உங்களுக்கும் இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லூனாவோட வீட்டுக்கு வந்திருப்பானுங்களே அந்த ரெண்டு டெத் ஈட்டர்ஸ், அதில் ஒருத்தவன் தான் இவன். No no not at all அப்படின்னு ஹெர்மாயினி வேக வேகமாக அதோட மிஸ்டேக்கை சரி பண்ணுறதுக்காக இப்போ பேசிகிட்டு இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. உண்மையை சொல்லணும்னா எனக்கு உங்களை இங்கே பார்த்ததே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பெலாட்ரிக்ஸ் அப்படின்னு டிராவர்ஸ் சொல்வானா. அப்படியா, ஏன் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. வெல் அப்படின்னு டிராவர்ஸ் லைட்டாக இருமிட்டே பேசுவான். மால்ஃபாய் மேனரில் வாழ்ந்துட்டு வந்தவங்கள இப்போ அங்கே அடைச்சி வச்சுருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், you know அந்த எஸ்கேப் ஆன விஷயத்துக்கு அப்புறம் அப்படின்னு அவன் சொல்வானா. ஹாரிக்கு இதை கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆயிரும். ஏன்னா இது மட்டும் உண்மையாக இருந்தால் பெலாட்ரிக்ஸ் இப்போ பப்ளிக்ல இருக்கவே முடியாது. தீய சக்திகளின் தலைவருக்கு யாரெல்லாம் ரொம்ப விசுவாசமாக முன்னாடி இருந்திருக்காங்களோ அவங்களெல்லாம் அவர் மன்னிச்சு விட்டுருவாரு அப்படின்னு ஹெர்மாயினி பெலாட்ரிக்ஸ் மாதிரியே பேசி காமிச்சிட்டு இருக்கோம். ஒருவேளை அவர் நான் எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறாரோ, என்ன அவர் எப்படி பார்க்குறாரோ அந்த மாதிரி உன்னை பார்க்குறது இல்லையோ என்னமோ டிராவர்ஸ் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. டிராவர்ஸ் இப்போ பார்க்குறதுக்கு அஃபண்ட் ஆகி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவன் கொஞ்சம் கூட ஹெர்மாயினி இப்போ சந்தேகமே படலை. டிராவர்ஸ் இப்போ அங்கே கீழே போய் விழுந்தார்ல, அவரை பாப்பானா. அந்த ஆள் என்ன பண்ணான் அப்படின்னு அவன் கேட்பானா. அது இப்போ முக்கியம் இல்லை, அவன் திரும்ப அப்படி பண்ண மாட்டான் அப்படின்னு ஹெர்மாயினி கூலாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த மந்திரக்கோள் இல்லாதவனுங்களோட தொல்லை தாங்க முடியல, அவனுங்க வேற எதுவும் பண்ணாமல் இப்படி பிச்சை எடுத்துட்டு இருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுங்களில் ஒருத்தி போன வாரம் மினிஸ்ட்ரியில் அவளோட கேஸை வாதாட சொல்லி என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தா. நான் சூனியக்காரி தான் சார், நான் சூனியக்காரி தான் சார், நான் உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுறேன் சார் அப்படின்னு டிராவர்ஸ் அவன்கிட்ட கெஞ்சின அந்த லேடி மாதிரியே நடித்து பேசி காமிச்சிக்கிட்டு இருப்பானா. ஏதோ நான் அதுங்க கிட்டக்க என்னோட மந்திரக்கோலை கொடுக்க போகிற மாதிரி. ஆமாம், இப்போ நீ யாரோட மந்திரக்கோலை யூஸ் பண்ணிட்டு இருக்க பெலாட்ரிக்ஸ் அப்படின்னு டிராவர்ஸ் ரொம்ப க்யூரியஸாக கேட்டுட்ருப்பான். உன்னோட மந்திரக்கோளுக்கு அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருப்பானா, என்னோட மந்திரக்கோள் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு ஹெர்மோனி கோல்டாக பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோலை அவன் முன்னாடி நீட்டி காமிச்சிட்ருக்கோம். உனக்கு எங்கேருந்து இந்த பொருளையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல டிராவர்ஸ், ஆனால் நீ கேள்விப்பட்ட எல்லா விஷயமும் தப்பு தான் அப்படின்னு ஹெர்மோயினி கூலாக பேசிகிட்டு இருக்கோம். டிராவர்ஸ் இதை கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிடுவானா. ஆனால் அவன் இப்போ ரானை பார்த்து திரும்புவான். இது யாரு, உன்னோட ஃப்ரெண்டா? இவனை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே அப்படின்னு அவன் சொல்வானா. இவன் தான் டிராகோமிர் டெஸ்பாட் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ரானை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஃபாரினர் மாதிரி, ஒரு ஃபிக்ஷனல் ஃபாரினர் மாதிரி நம்ம காமிச்சிடுவோம், அப்படின்னா தான் எந்த பிரச்சனையும் வராது, அந்த மாதிரி இவங்க டிசைட் பண்ணியிருப்பாங்க. இவனுக்கு இங்கிலீஷ் ரொம்ப கம்மியாக தான் தெரியும். ஆனால் டார்க் லார்டோட கொள்கை எல்லாமே இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இவன் டிரான்சில்வேனியாவிலேருந்து இங்கே வந்திருக்கான், நம்மளோட புது ரெஜிமை பார்க்குறதுக்காக அப்படின்னு ஹெர்மாயினி பேசிகிட்டு இருக்குமா. ஓ அப்படியா, எப்படி இருக்கீங்க டிராகோமிர் அப்படின்னு டிராவர்ஸ் கேட்பானா. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு ரான் அவனோட கையை நீட்டுவான். அதாவது இவன் வந்து இங்கிலீஷில் தான் அதை பேசுவான். இங்கிலீஷ் தெரியாதவங்க பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவன் அதை பேசுவான். டிராவர்ஸ் அவனோட கையை ரானுக்கு கை கொடுக்கறதுக்கு அவனோட ரெண்டு விரலை மட்டும்தான் நீட்டுவான். ஏதோ ரான் ஒரு டிஸ்கஸ்டிங்கான பர்சன் மாதிரி, டர்ட்டியான பர்சன் மாதிரி. ஸோ நீங்களும் உங்களோட ஃப்ரெண்டும் எதுக்காக இவ்வளோ காலையில் வெள்ளனையே டயகன் அலிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு டிராவர்ஸ் கேட்பானா. நான் கிரிங்காட்ஸ்க்கு போகணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. சூப்பர், நானும் அங்கே தான் போகிறேன், கோல்டு, அந்த கேவலமான கோல்டு எடுக்கிறதுக்கு. ஆனால் நம்மளால் அது இல்லாமல் வாழ முடியாதுல்ல. பட் உண்மையை சொல்லணும்னா எனக்கு அந்த நீளமான விரல் வச்சிருக்கிற அந்த ஜந்துங்க கூட போகிறத நினச்சாதான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. கிரிப்புக்கு அவரோட விரலை வச்சு ஹாரியோட தொண்டையை நல்லா டைட்டாக பிடிக்கிறத ஹாரினால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ நம்ம போகலாமா அப்படின்னு டிராவர்ஸ் ஹெர்மாயினியை பார்த்து கையை நீட்டுவானா. ஹெர்மாயினிக்கு இப்போது வேறு வழியே இல்லை, இவன் கூட நடந்து போய் தான் ஆகணும். ஸோ வேறு வழியே இல்லாமல் இப்போ அவங்க ரெண்டு பேரும் கிரிங்காட்ஸை பார்த்து நடந்து போயிட்டுருப்பாங்களா. பின்னாடியே ரான் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருப்பான். ஹாரியும் அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே கிரிப்புக்கை தூக்கிட்டு வந்துட்டு இருப்பான்.
இவங்க எல்லாருமே இப்போ அந்த கிரிங்காட்ஸில் இருக்கிற அந்த மிகப்பெரிய பிரான்ஸ் டோர் இருக்கும்ல, அதுக்கு போகிறதுக்கான அந்த மார்பிள் ஸ்டெப்ஸ் கிட்ட வந்துருவாங்களா. முன்னாடி இந்த என்ட்ரன்ஸை காப்ளின்ஸ் தான் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு பதிலாக இப்போ விசார்ட்ஸ், ரெண்டு விசார்ட்ஸ் அங்கே அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு கிரிப்புக்கு முன்னாடியே இவங்களுக்கு வார்ன் பண்ணிட்டாரு. அந்த ரெண்டு விசார்ட்ஸும் அவங்களோட கையில் நல்லா நீளமாக ஒல்லியாக இருக்கிற கோல்டன் ராட்ஸை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பாங்களா. ஐயோ ப்ராபிட்டி ப்ரோப்ஸா, இது ரொம்ப மோசமாக இருக்குமே, இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குமே அப்படின்னு டிராவர்ஸ் அங்கே ரொம்ப ட்ரமாட்டிக்காக பேசிக்கிட்டே அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போயிட்டுருப்பானா.
அவனுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் இருக்கிற அந்த ரெண்டு விசார்ட்ஸையும் பார்த்து அவன் தலையை அசைப்பானா. அவங்க ரெண்டு பேருமே அவங்க கையில் இருக்கிற அந்த ப்ராப்ஸை அவனோட பாடியில் மேலேருந்து கீழே வரைக்கும் அசைப்பாங்களா.
ஹாரிக்கு நல்லாவே தெரியும். இந்த ப்ராப்ஸ் இருக்கு இல்லையா, இது ஸ்பெல்ஸ் எல்லாம் டிடெக்ட் பண்ணும். கன்சீல் பண்ணப்பட்ட விஷயங்கள், அப்புறம் ஹிடன் மேஜிக்கல் ஆப்ஜெக்ட்ஸ், இதெல்லாம் அது டிடெக்ட் பண்ணுமா. ஹாரிக்கு இப்போது ஒரு 2 செகண்ட்ஸ் தான் இருக்குன்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ டிராக்கோவோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து அந்த 2 கார்ட்ஸையும் பார்த்து கன்ஃபண்டோ அப்படின்னு 2 தடவை போடுவானா. அவங்கள அந்த ஸ்பெல்ஸ் போய் எஃபெக்ட் பண்ணிடும். ஏன்னா இப்போ அவங்க லைட்டாக ஒரு மாதிரி அவங்களோட எக்ஸ்ப்ரெஷனே மாறுமா. ஹெர்மாயினி அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போகுமா. டிராவர்ஸ் அந்த பிரான்ஸ் ஸ்டோரை பார்த்து நின்றுட்டுருப்பானா. ஸோ அவன் இங்கே நடக்கிறத கவனிக்க மாட்டானா. ஹெர்மாயினி டக்குன்னு அது உள்ளுக்குள்ளே நுழையுமா. ஒரு நிமிஷம் மேடம் அப்படின்னு அந்த கார்டு அந்த ப்ராபை ரைஸ் பண்ணிட்டு கூப்பிட்டுட்டு இருப்பானா. பட் நீ இப்போ தானே செக் பண்ண அப்படின்னு ஹெர்மாயினி பெலாட்ரிக்ஸோட அந்த அரகண்டான வாய்ஸில் ரொம்ப அப்படியே திமிரா கத்துமா. டிராவர்ஸ் திரும்பி அவனோட புருவத்தை நல்லா உயர்த்திட்டு பார்ப்பானா. காட் இப்போ கன்ஃபியூஸ் ஆன மாதிரி நின்றுட்டு இருப்பாரா. இன்னொன்று ஒரு காடு டக்குன்னு ஆமா நீ இப்போ தானே செக் பண்ண அப்படின்னு சொல்வாரா. அந்த காட் இப்போ அவரோட தலையை சுரிஞ்சுட்டே ஒரு மாதிரி நின்றுட்டு இருப்பாரு. ஹெர்மாயினி இப்போ முன்னாடி நடந்து போயிட்டே இருக்குமா. ரானு, ஹாரி, கிரிப்புக்கு இவங்க 3 பேருமே ஹெர்மாயினியை ஃபாலோ பண்ணிட்டு நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. ஹாரி லைட்டாக திரும்பி அந்த 2 கார்ட்ஸையும் பார்ப்பானா. அவங்க 2 பேருமே கன்ஃபியூஸ்டாக தான் நின்றுட்டு இருப்பாங்க இப்போவும். இதோட நம்ம சாப்டர் 26 பார்ட் 1 கிரிங்காட்ஸை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.